வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் திருவெம்பாவையின் பத்தொன்பதாவது பாடலையும் அதன் விளக்கத்தையும் காண்போம். இப்பாடலில் பெண்கள் எல்லோரும் ஒன்று கூடி சிவபெருமானிடம் வேண்டுகிறார்கள். தங்களுடைய ஆசையை அவன் திருவடியில் வைக்கிறார்கள். அதை அவர் நிறைவேற்றி தருமாறு தங்கள் உளமுருக வேண்டுகிறார்கள். வாருங்கள், அந்த பாடலை காண்போம். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, எம் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் கண் மற்று ஒன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்கும் எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். பெண்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள். அதாவது, தங்களுக்கு வாய்க்கும் கணவன் தங்களை தன் இறைவனை வணங்க விடாமல் செய்பவராக இருக்கக்கூடாது என்பதற்காக இறைவனிடம் அனைவரும் போய் வேண்டுவோம், அவன் அருளை நாம் கேட்போம் என்று அனைவரும் இறைவனிடம் வேண்டுகிறார்கள். எப்படியெனில், இறைவா, உனது கையில் உள்ள பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்ற அந்த பழமொழியை புதுப்பிக்க நாங்கள் அஞ்சுகிறோம். ஏனென்றால் அது தேவையில்லை. எங்கள் பெருமானே, உனக்கு ஒன்று சொல்லுகின்றோம், கேட்பாயாக. நாங்கள் உன்னுடைய மெய் அன்பர்களையே மணந்து கொள்வோம். உனக்கே நாங்கள் பணிவிடை செய்வோம். இரவும் பகலும் நாங்கள் உன்னையே யாண்டும் காண வேண்டும். இந்த வாய்ப்பை இறைவா நீ எங்களுக்கு கொடுத்தருள்வாயாகில் பிறகு சூரியனே திசை மாறி போய்விடினும் அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. பெண்களே, இப்பெரும் நிலையை ஏற்றுக்கொண்டு சிந்தித்து வாழ்வோமாக என்று தோழிகள் எல்லாம் ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டு இறைவனிடம் வேண்டுகிறார்கள். அதாவது, இறைவனையே நினைத்து வணங்கும் அந்த கணவனே நாம் அடைய வேண்டும். அவன் மூலமாக நாம் இறைவனுக்கு திருப்பணி செய்ய வேண்டும் என்று அந்த உயர்ந்த மனமான நிலையில் அவர்கள் அனைவரும் இறைவனிடம் வேண்டுவது ஒரு பெருநிலையை நமக்கு காட்டுகிறது. என்ன மக்களே, இந்த பாடலும் விளக்கமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை யாரும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோலாம் வரும் உங்களுக்கு. வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நாளை பாடல் இருபதில் சந்திப்போம்.